விஜயகாந்தை காப்பி அடிக்கும் விஜய், ஜனநாயகம் படத்தின் கதை இதுதான். நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கி ஒரு வருடம் முடிவடைந்த நிலையில் இன்னும் அவர் தீவிர அரசியலில் ஈடுபடவில்லை. பொதுவாகவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்து வரும் விஜய் தேர்தல் பிரச்சாரத்திற்காவது பனையூர் இல்லத்தை விட்டு வெளியே வருவாரா என்று பல்வேறு விமர்சனங்கள் அவரை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய பின்பு மக்கள் மத்தியில் அவருக்கு ஆதரவான ஒரு எழுச்சியை ஏற்படுத்த முடியவில்லை. இதற்கு காரணம் நடிகர் விஜய் கட்சி மாநாட்டிலும் சரி, முதலாம் ஆண்டு கொண்டாட்டத்திலும் சரி, வழக்கம் போல் ஆடியோ நிகழ்ச்சியில் ரசிகர்களின் கைத்தட்டிற்காக பேசிவிட்டு செல்வது போன்றுதான் அமைந்தது. அந்த வகையில் விஜய் பேசிய பேச்சுக்கள் ஒரு நாள் தலைப்புச் செய்தியாக மட்டுமே அனைத்து ஊடகங்களிலும் இடம்பெற்றதை தவிர மக்கள் மத்தியில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அந்த வகையில் இன்னும் நடிகர் விஜயை ஒரு சினிமா நடிகராகத்தான் மக்கள் பார்க்கிறார்களே தவிர ஒரு அரசியல் தலைவராக தமிழக மக்களால் விஜயை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், விஜயின் பேச்சில் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு எந்த விஷயமும் இல்லை. சினிமா டயலாக் பேசுவது போன்று பாசிசம் பாயாசம் என்கின்றார். மேலும் அவர் கொள்கையிலேயே மிகப்பெரிய குழப்பங்கள். இந்த நிலையில் நடிகர் விஜயகாந்தை காப்பி அடிப்பது போன்று அவர் நடித்து வரும் ஜனநாயகம் படத்தின் சில காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகிறது. நடிகர் விஜய் அரசியலில் என்ட்ரி கொடுக்க இருப்பதால் தற்பொழுது நடித்து வரும் ஜனநாயகம் படம்தான் தன்னுடைய கடைசி படம் என்று ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டார். இந்த நிலையில் பகவன் கேசரி என்கிற படத்தின் ரீமேக் தான் ஜனநாயகம் என்று ஏற்கனவே தகவல் வெளியாகி இருந்தது. ஆனால் பகவன் கேசரி படம் ஒரு கமர்ஷியல் மசாலா படமாக இருந்தது. ஆனால் அதே படத்தை அரசியல் படமாக தற்போது விஜய் நடித்து வரும் ஜனநாயகம் படத்தை இயக்குனர் எச் வினோத் உருவாக்கி வருகிறார். இந்த நிலையில் தற்பொழுது அரசியல் சார்ந்த காட்சிகள் ஜனநாயகம் படத்தில் படப்பிடிப்பில் படமாக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பூத் கமிட்டி குறித்து தன்னுடைய ரசிகர் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒரு காட்சி ஜனநாயகம் படத்தில் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த காட்சியில் we D V Ganesan மற்றும் விஜய் இருவரும் பூத் கமிட்டி பற்றி நடிக்கும் காட்சிகள் படமாக்கப்பட்டதாக படப்பிடிப்பு தளத்தில் இருந்து வரும் தகவல்கள் உறுதிப்படுத்துகிறது. இந்த நிலையில் நடிகர் விஜய் இந்த பூத் கமிட்டி குறித்து we D V Ganesan உடன் இருந்து நடிக்கும் இந்த காட்சி படத்தில் இடம்பெறுமா அல்லது இந்த ஒரு குறிப்பிட்ட காட்சியை மட்டும் கட் செய்து தன்னுடைய ரசிகர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கட்சி சார்ந்து வெளியிடப்படுவார்களா என்று இன்னும் உறுதியான தகவல் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் நடிகர் விஜயகாந்த் கட்சி தொடங்கிய பொழுது அந்த காலகட்டத்தில் ராஜ்யம் என்கிற படத்தில் கையில் விஜயகாந்த் கொடியுடன் சேர்ந்த ஒரு மோதிரம் மற்றும் தன்னுடைய கட்சி கொள்கைகள் என தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை விளக்கும் வகையில் அந்த ராஜ்யம் படம் விஜயகாந்துக்கு அமைந்திருந்தது. அதே ஃபார்முலாவை பின்பற்றி ஜனநாயகம் படத்தில் விஜய் நடித்து வருவதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் சினிமாவில் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு விஜயகாந்த் சினிமாவில் எந்த மாதிரியாக தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை தெரிவித்தாரோ அதை காப்பி அடிக்கும் விஜய் விஜயகாந்த் போன்றே தைரியமிக்க மேடையில் ஆளும் கட்சிகளை எதிர்த்து பேசும் அளவிற்கு துணிவு இருந்தால் மட்டுமே விஜயகாந்த் போன்று அரசியலில் வெற்றி பெற முடியும் என்பது பலரின் கருத்தாக உள்ளது.
உங்கள் தின சேவல்.